அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகள் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி சைவ பிள்ளை, சுத்த சைவம். பெயர் மகால. வயது முப்பத்தி மூன்று. படிப்பு பி பி. வேலை அக்குபஞ்சர் மருத்துவர். ராசி தனுசு, நட்சத்திரம் போர். நிறம் சிகப்பு, உயரம் ஐந்து புள்ளி ஐந்து, எடை ஐம்பது. தந்தை பிஸ்னஸ், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தோர் தம்பி, சொந்த மாடி வீடு. இருப்பிடம் சென்னை. எதிர்ப்பு டிகிரி படித்து ஐடி வேலையில் உள்ள வசதியான மணமகன். சென்னை பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமணம் திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.